<coughs> ஓகே, இப்போ <laughs> இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரியா? ஆனால் நிறைய விஷயம் வந்து பேச வேண்டியது இருக்குது. அனுபவம் நமக்கு வந்து அனுபவமே ஆசான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் இதனால் வரைக்கும் ஏகப்பட்டதை நம்ம வந்து பார்த்தாச்சு. கொஞ்ச நஞ்செல்லாம் இல்லை, கொஞ்ச நஞ்ச அடியெல்லாம் இல்லை, அடியோடு சேர்ந்த அனுபவமும் நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து இடம்பெற்றிருக்கு. அதைத்தான் வந்து இந்த சேனலில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து ஒரு ஷேரிங் தான், சரியா? இது யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஷேரிங், அவ்வளோதான். இன்னொன்று ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய இருக்குது. இதை எங்கே போய் சொல்கிறது, எங்கே போய் கொட்டுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அந்த கேள்விக்கு விடையாக தான் இந்த தளத்தை நான் வந்து பார்க்குறேன். என்னோட ஃபேஸ் இருக்கு இல்லையா, நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ஒரு சில சேனலில் பார்த்துருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2019ல இருந்து பல யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 10 சேனலாவது இருக்கும், சரியா? அதெல்லாம் என்ன ஆச்சு, ஏன் இந்த சேனலுக்கு வந்தேன், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வரும் பின்னாட்களில் வந்து எல்லாமே வரும் உங்களுக்கு. இதில் நிறைய வந்து சோகங்களும் இருக்கும், நிறைய கண்ணீர் இருக்கும், நிறைய அடிகள் இருக்கும். இதில் இருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம், சரியா? என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றுமே புரியல. ரீசெண்டாக ஒரு நேற்று முந்தைய தினம் கூட ஒரு சேனலை வந்து ஆரம்பித்து, அது ஆரம்பித்து ஒரு மாதம் போயிடுச்சு. அதையும் டெலிட் பண்ணோம்.
நிறைய எஃபர்ட்டு, நிறைய அதுக்கான உழைப்புகள் நிறைய போட்டு, நிறைய வந்து அதுக்காக டைம் வந்து எடுத்து எல்லாம் பண்ணி கடைசியில் அது வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை. வேலைக்கு ஆகலைங்கிறது ஒன்று வந்து, இன்னொன்று வந்து என்னென்னா எனக்கும் பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஒரு ஸோ லாஸ்ட்டு சேனல் வந்து என்னத்தை பற்றி பேசியிருந்தோம் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா குக்கிங் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். குக்கிங்கில் அடித்தோம்னா யூடியூப் சர்ச் பாரில் போய் அடித்தோம்னா ஒரு 1000 சேனல் வருது. வெறும் தமிழில் மட்டும் ஒரு 1000 சேனலை வந்து குக்கிங்கில் வருது. அவன் அவன் என்னென்னத்தையும் சொல்கிறான், என்னென்னத்தையும் சொல்லிட்டான். நாம் இதில் என்ன பண்ண போகிறோம்? ஸோ ஏதாச்சும் புதுசாக சொன்னால் மட்டுமே புதுசாக மக்களும் எதிர்பார்ப்பாங்க. இந்த புதுசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சம்திங் டிஃப்ரெண்ட், சரியா? ஒரு சேனலில் வந்து புளிக்குழம்பு வந்து புளி தண்ணி மிளகாத்தூள் போட்டு வைக்கிறாங்கன்னா நாமளும் அதே செஞ்சோம்னா ஸோ அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. உள்ளே வரக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து நம்ம ஏமாற்றம் அளிப்பது போல் இருந்துச்சு. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய யூடியூப் அல்காரிதம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு சிஸ்டம் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க இந்த பரதேசிங்க. என்ன பண்ணுறாங்கன்னா இல்லையோ இதை பண்ணிடுறான். காரணம், இன்னைக்கு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறவன் முத கொண்டு இன்னைக்கு யூடியூப்பில் வந்துட்டு ஒரு மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போது கண்டென்ட் கிரியேட்டராக வந்து அது ஏதோ ஒரு அவங்களுடைய தனித்திறமையை வச்சு, ஏதோ ஒரு தனித்திறமையை வச்சு அந்த தங்களை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக சில பணத்தொகையை வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்கன்றத தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிட்டான், பார்த்துட்டான். அதனால் எந்த அளவுக்கு வந்து ஒரு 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 தேவையில்லாத கண்டென்ட்டு ரொட்டீனாக வந்து டிஃப்ரெண்ட்டுங்கிறத காட்டாத இருக்கக்கூடியது, மக்களால் பெரிதும் விரும்பி பார்க்கப்படாத, ஏற்றுக்கொள்ளப்படாத, அடிக்கடி திரும்ப திரும்ப பார்வையிடப்படாத சில வீடியோக்களாக இருக்கட்டும், சில சேனல்களையாக இருக்கட்டும், அடியோடு வந்து அடுத்த நபரிடம் வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு மறுக்கப்படுகிறது.
இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய யூடியூப் அல்காரிதத்தோடைய வேலை. நீங்கள் இப்போ கூட போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 வீடியோ வந்து அதே வந்துகிட்ருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கண்டென்ட்டு ப்ளே ஆகும். அந்த ப்ளே ஆகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், என்ன ஒன்று வரும், you want continue அந்த ஸோ எதை பற்றி நீங்கள் ஏற்கனவே சர்ச் பண்ணீங்களோ அதில் நீங்கள் கண்டினியூ பண்ண விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதுக்கு வந்து எஸ் கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வந்து ஸோ இப்போ ஏற்கனவே வந்து இந்த குக்கிங் ரிலேட்டடாக தான் தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த குக்கிங் ரிலேட்டடான வீடியோ வந்து வருது. நீங்கள் அது நோன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த கண்டென்ட் வந்து கடந்து போயிடுது. ஸோ இந்த மாதிரி புது புது விதமான இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய சேனல்ஸ் வந்து நம்ம இழந்துட்டோம். சரி, இதை இதோட முடிச்சுக்கலாம், அமைதியாக போய் ஒரு மூலையில் அமைதியாக போய் ஒரு மூலையில் குத்த வச்சு உக்காந்துடலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணி அந்த முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா கம்முன்னு குத்த வச்சு உக்காந்துட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயா சாமி முடியல, ஆளை வாங்கினா எப்பாடி அப்படின்னு நினச்சிட்டு என்னத்தை தான் யோசிக்கிறது, எதை யோசித்தாலும் அதில் 10 வீடியோ இருக்குது, என்ன பண்ணாலும் அதில் ஒரு 10 சேனல் இருக்குது. எந்த சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய இதை பண்ணலாண்டான்னு நீங்கள் நினச்சிட்டு உள்ளே போனீங்கன்னா அதில் ஒரு 100 வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. அதனால தான் என்ன பண்ணேன், அமைதியாக போய் உக்காந்துட்டேன், கம்முன்னு உக்காந்துட்டேன். எனக்கு எதுவுமே வேண்டாம் சாமி அப்படின்ற மாதிரி கம்முன்னு உக்காந்துட்டேன். ஆனால் இதில் என்னென்னா அப்படி உக்காந்தாலுமே எனக்கு என்னன்னா ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமே, பேசினா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக சரி ஏதாவது பண்ணுவோம், சும்மா இருக்க முடியாதுல்ல, ஏதாவது ஒன்று ஏதாவது உழுந்து பந்து அடி என்னமோ சொல்லுவாங்களாமே, முயல் வேகத்துலனாலும் ஒரு ஆமை வேகத்தில் நகர்ந்தாலாவது நம்முடைய இலக்கை வந்து அடையிறோமா அப்படிங்கிறத பார்க்கலாமேன்னு தான். சரி, நம்ம ஏதோ நம்ம வாழ்க்கையில் இதனால் வரைக்கும் பட்ட அனுபவத்தை பட வர வர வர்ற இருக்கக்கூடிய காலங்களில் படக்கூடிய பட இருக்கக்கூடிய சில அனுபவங்களை அப்படியே ஷேர் பண்ணி பேசுவோம், ஏதோ பேசுவோம், ஏதோ பேசுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து மறுபடியும் வந்து உக்காந்துருக்கிறேன். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எங்கே போகுது பார்க்கலாம். சரியா, வேற ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இந்த சேனலில் அவ்வளோதான், இந்த மாதிரி தான் வரும். என்னாலுமே வந்து எந்த எஃபர்ட்டு மற்ற எந்த ஒரு கண்டென்ட்டையும் நான் வந்து தயார் பண்ணுற மாதிரி இல்லை. எல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக மனசு விட்டு போச்சு. அதனால் வேண்டாம், எதுக்கு கண்ட நாயெல்லாம் பார்த்து நம்ம காப்பி அடிச்சுக்கிட்டு கேட்டால் ஒரு படத்தையும் சொல்லுவான், என் காப்பி ரைட்டை எடுத்து ஒட்டிட்டான் அப்படிம்பான், எனக்கு தேவை மயிராது, என் சாங்கை எடுத்து போட்டுட்டான் அப்படிம்பான் ஒருத்தவன், என் வீடியோவை காப்பி அடிச்சிட்டான்பான் ஒருத்தவன். எனக்கு எதுவுமே வேணாடா, நானே நானே பார்த்துக்கண்டா, தன் கையே தனக்குதவி உக்காந்து நானே பார்த்துக்கண்டா, நானே வந்து பேசுறேன்டா. பார்த்துக்கலாம். சரியா? வேற என்ன, வேற ஒன்றும் கிடையாது. பிடிச்சிருந்தா பாருங்க. பிடிக்கலன்னா வச்சுக்கோங்க, டிஸ்லைக் அது என்ன இப்போ டிசேபிள் பண்ணிட்டானுங்களா? ஐயையோ, சரி போகட்டும். நிறைய இருக்குது, நிறைய வழிகள், நிறைய வழிகளை தாங்கிக்கிட்டு தான் உங்கள் முன்னாடி உக்காந்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறேன். நிறைய துரோகங்கள், துரோகங்கள், நிறைய துரோகங்கள் தான் மெயினாக. துரோகிகள் தான் நிறைய இருக்கான். உக்காந்து இருக்குது துரோகிகள், துரோகி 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 அப்படிங்கிற மாதிரி நிறையா துரோகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில். அப்படி திரும்பி பார்த்தோம்னா பூரா துரோகக்காரனெல்லாம் இருக்கணும். அடடி ஆயிட்டா என்னதான் நடக்கும். ஐயையோ சாமி, இது இது விடமாட்டானோ, இதுக்கு கூட காப்பி ரைட் போட்டானோ. ஆனால் மனுஷன் வந்து ஒரு மனுஷன் ஆறுதலுக்காக நம்ம அந்த ஒரு ரெண்டு லைன் கூட பாடக்கூடாது. வந்துடுவான் ஒன்று, ஐய் காப்பி ரைட்டு, ஐய் காப்பி ரைட்டு, ஆ கொண்டா, ஐய் காப்பி ரைட்டு ஆடுறா அவனுக்கு முடிஞ்சிச்சு.
ஐயா, இவங்களை மத்தியில் வாழறதுக்குள்ள நம்ம அப்படியே பிதுக்கி இப்படி பிதுக்கி அப்படியே வெளியே வர்ற மாதிரி இருக்குது நம்ம நிலமை. ரைட்டு, நம்ம நிலைமை நினச்சா வந்து அழுவறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதோ ஏதோ ஒரு மாதிரி என்ன சொல்கிறாங்க அந்த மாதிரி ஆகி போகுதா. அதனால் சரி, நம்ம பேச்சை பக்கத்தில் இருக்கிறவன் தான் கேட்க மாட்டான். ஒரு புறம்போக்கு இருக்கிறான், அவனுக்கு போதை இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு கால் பண்ணுவான், இல்லைன்னா அவன் கால் பண்ண மாட்டான். நானும் யூடியூபும் பேசுகிறேன்டா, நானும் யூடியூபும் நேராக கம்யூனிகேட் பண்ணிக்கிறேன். அவன்கிட்ட சொல்கிறேன், டேய் யூடியூப்பை நீ வேற எங்கேயாவது இதை சொல்கிற மாதிரி இருந்தால் சொல்லிக்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது, நான் உன்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ரைட்டா. நீ உனக்கு எனக்கு இருந்தால் direct point to point single point contact உனக்கு எனக்கு ரைட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஓகே, ரொம்ப நீட்டாக போயிடுச்சு. இப்போ 13 நிமிஷம் போயிடுச்சு. ஒரு பையன் கூட இதை பார்க்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். எடுத்து ஓப்பன் பண்ண உடனே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ எங்கேயாவது அவுத்து போட்டு எவ்வளோ ஆடிட்டு இருப்பா, அதை பார்க்க போயிருவீங்க. சரி ரைட்டு, அது மனுஷனுடைய நேச்சுரல் தானே, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இதுக்கு மேலே பேசினா நல்லா இருக்காது. நன்றி, வணக்கம்.